அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் மற்றும் இந்த வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயத்தை பற்றின வீடியோ. நீங்கள் பார்க்குற இது சேடைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா முதல்ல தண்ணி பாசி ஒரு ஒரு வாரம் நல்லா ஊற விடணும். நல்லா சேர் நல்லா பழுக்க ஊறிட்ட பிறகு இது மாதிரி டிராக்டர் வச்சு ஒரு சால் இல்லை ரெண்டு சால்னு சொல்லுவாங்க. இதை ஓட்டிட்டு மீண்டும் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாள் வந்து இதை அப்படியே நல்லா ஊற வைப்பாங்க. ஊறிடும். நல்லா ஊறிட்டோன்னா பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்து சேறு பார்த்திங்கன்னா நல்லா காலை வச்சா பதமாக வேர் நல்லா ஊன்றதுக்காக இந்த தண்ணியை போட்டு ஊற வைக்கிறாங்க. ஊற வச்சோன்னா சேறு பார்த்தீங்கன்னா கலர் தெரியுதுங்களா? இது அவ்வளோ பியூராக நல்லா சேறு வந்து நல்லா வேர் நல்லா கட்டுறதுக்காகவும் பச்சை நல்லா கட்டுறதுக்காகவும் இது மாதிரி ஓட்டி உழவு ஓட்டி ஒரு 2 நாள் நல்லா வச்சு தண்ணி வச்சு நல்லா தண்ணி ஃபுல்லாக வரப்பு மூடுற வரையிலும் தண்ணி வச்சு கட்டி வச்சுருவாங்க. பிறகு பார்த்திங்கன்னா இந்த சேடையை ஓட்டிட்டு இது மாதிரி ரொட்டேட்டரை வச்சு நல்லா ஓட்டினாங்கன்னா நல்லா அந்த அடியில் இருக்கிற எருவு அந்த எல்லாமே நல்லா மேலே வந்துடும். வந்துட்ட பிறகு பார்த்திங்கன்னா நடவு நடுறதுக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இதுதான் நாற்று விட்டு வச்சுருக்காங்க. நாற்று பார்த்திங்கன்னா ஒரு 30 நாள் ஆயிடுச்சு. 27வது நாள் இன்றைக்கி. 30வது நாள் நடவு வந்து நடணும். நடவு நடுறதுக்கு முன்னாடி இதோ அண்டை வெட்டுறாங்க பாருங்கள். இவங்க பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கு வந்தாங்கன்னா மதியம் 9 மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிற வேலையெல்லாம் செய்வாங்க. விவசாயிக்கு எவ்வளோ மதிக்கணும்னு பாருங்கள். எவ்வளோ உழைப்பு, உடல் உழைப்பு, எவ்வளோ முதுகு வலி இருக்கும், எவ்வளோ குனிஞ்சி வெட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம எவ்வளோ உணவை வீணாக்குறோம். கண்டிப்பாக அதுமாரி உணவை வீணாக்குறதை அவசியம் தவிர்க்க வேணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு காலையிலேருந்து வெட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு வயசானவரும் அண்டை வெட்டிகிட்டு இருக்காரு. என்ன செய்யறது? எல்லாமே வந்து ஒரு பசியினுடைய கொடுமையும் வறுமையினுடைய கொடுமைக்காக தான் வெட்டிகிட்டு இருக்காங்க. சித்தப்பா கையில் கீழே சித்தப்பா.
கீழான மண் மேலே தோலை கீழான அந்த புல்லு மூடுற மாதிரி. நல்லா உயரமாக போடுற வரப்பு உயரம்.
அப்படி ரெடியான நாற்று பார்த்திங்கன்னா 30 நாள் இல்லை 32வது நாள் பார்த்திங்கன்னா நாற்று எடுக்கிறாங்க பாருங்கள். இது அவங்க காலையிலேருந்து விடிய விடியலேருந்து தண்ணியிலே உட்காந்து உடம்பு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தண்ணி அப்படியே ஊறி ஒரு மாதிரி சிலுத்து போன மாரி ஆகிடும். இருந்தாலும் நாற்று எடுத்து இதை முறிச்சு கட்டி வைக்கிறாங்க. கட்டி வச்சுட்டு ஒரு ஆளுக்கு இவ்வளோ கலசன்னு பேர். இந்த வைக்கோல் மூலிமா தான் கட்டுவாங்க. கட்டி முடித்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ஒரு கட்டு கட்டி முடிச்சு வச்சுருவாங்க. ஒரு ஆளுக்கு இவ்வளோ எடுக்கணும்னு கணக்கு, அதுக்கேற்ற மாதிரி அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க.
நடவு நட்டாச்சு. நட்டு இது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா அறுவடை தாங்க. அறுவடை. நெல் பார்த்திங்கன்னா பழுத்து போச்சு. தாளடி எல்லாம் அறுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நெல் அறுத்தோமா, சமைச்சோமா, சாப்பிட்டோமா. ஆனால் விவசாயத்தில் இவ்வளோ கஷ்டம் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 60 நாள் உழைப்பு, 3 மாதம் உழைப்பும் இருக்குது, 90 நாள் உழைப்பு. அதெல்லாம் வந்து விவசாயத்தை கண்டிப்பாக மதிக்க கற்றுக்கணும். விவசாயிகளை மதிக்கணும். மதித்தாதான் நம்ம அதை கொதிக்கிற கொதியிலேருந்து சாப்பாடு நம்மளுக்கு கிடைக்கும். நெருப்பில் வெந்து அதுக்கப்புறம் இந்த சாப்பாடை நம்ம சாப்பிட்றோம்.